தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வழி அறிதல் குரல் எண் நாநூற்றி எண்பது உலவரை தூக்காத ஒப்புறவாண்மை வளவரை வல்லை கெடும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது பொருள் தன் செல்வ நிலையறியாது வரம்பு மீறி பிறர்க்கு தந்துதவி வாழ நினைப்பவனின் பொருள் வளம் கெட்டு போகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் தம் செல்வ அளவு தெரியாமல் மற்றவர்களுக்கு அள்ளி கொடுத்து உதவுபவன் வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சியும் செல்வமும் அழிந்து போகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்